சஹாரா பாலைவனத்தில் மழையால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் சஹாரா பாலைவன பகுதியில் வெள்ளம் ஏற்படுவது இதுவே முதல் முறையாகும். சஹாரா பாலைவனம் உலகின் வறண்ட பாலைவனமாக அறியப்படுகிறது. இந்நிலையில் சஹாராவில் மழை வெள்ளம் என்பது அரிது. இந்நிலையில் அண்மையில் அங்கு பெய்த திடீர் மழையால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு திடீர் மழை வெள்ளத்தால் நிரம்பிய காட்சிகள் கொண்ட புகைப்படங்களை நாசா வெளியிட்டுள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் சஹாரா பாலைவன பகுதியில் வெள்ளம் ஏற்படுவது இதுவே முதல் முறை என்பதால் இது பெரும் பேசுபொருளாகியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.